குழந்தை, இறைவனிடம் என்ன கேட்டாய்?
எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டினேன். புரோட்டாசில நான்வெஜ் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு காய்கறியாவது சாப்பிடலாம்.
சரி.
வாங்க போனா என்ன எல்லாம் இவ்ளோ வளவாசியா இருக்கு. இந்த புரட்டாசி வந்ததும் வந்தது வீட்ல எப்ப பார்த்தாலும் சாம்பார் சாதம் செஞ்சு போட்டு சாவடிக்கிறாங்க. நீங்கெல்லாம் புரட்டாசில வீட்ல என்ன சமைப்பீங்கன்னு கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எல்லாரும் சொல்றாங்க, நீ ஒரு குட்டி குஞ்சா, உனக்கு யாரு ஓட்டு போடுவாங்கன்னு. நான் சொன்னேன், நான் ஒரு தமிழன், எனக்கு என் மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு.
என்ன, எங்க போறீங்க?
என்ன, வீட்ல எல்லாரும் தண்டை சோறு சொல்றாங்க, அதான் நான் வேலைக்கு போய் சம்பாதிக்க போறேன்.
உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் சொல்லு.
பால் பாட்டில்.
தாயை பற்றி ஒரு கவிதை சொல்.
அம்மா என் நெஞ்சில் என்றும் வாழும் அழியாத காதல் கவிதை.